ஆயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ஈரோடு மேலப்பாளையத்தில் பிறந்தவர் தீரன் சின்னமலை. இவர் காங்கேயம் நாட்டின் பாளையங்கோட்டையின் பாளையக்காரராக இருந்தவர். தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. ஒரு சமயம் தாராபுரம் பகுதிகளில் மக்களிடம் வரி வசூல் வாங்கிச் சென்ற வீரர்களிடமிருந்த வரி வருவாயை பறித்து அவர்களிடம் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் சின்னமலை வாங்கிக் கொண்டதாக உன்னை அனுப்பியவனிடம் சொல் என முழங்கியதால் சின்னமலை என அழைக்கப்பட்டார். உழைக்கும் மக்களின் பணத்தை வரி பணமாக அபகரித்துச் செல்வதை கடுமையாக எதிர்த்தார். அவற்றை பறித்து மக்களிடமே திரும்பச் சேர்த்தார். தீரன் சின்னமலையிடமிருந்து தப்பியோடிய ஹைதர் அலி வீரர்கள் சங்ககிரியிலிருந்த திவானிடம் சொல்ல நூறு குதிரைப்படை வீரர்களை அனுப்பி தீரன் சின்னமலையை பிடித்து வர ஆணையிட்டான் அந்த அதிகாரி. அப்படை வரும் செய்தி அறிந்த சிறிது நேரத்தில் தனது நண்பர்களான வேலப்பன் என்கிற பொல்லான் கருப்ப சேர்வையுடன் தீரன் சுழன்றார். மக்களும் இணைந்தனர். தீரனை பிடித்து வர வந்த படை தலை தெறிக்க ஓடியது. பொல்லான் அருந்ததிய சமூகத்தைச் சார்ந்தவர் எனவும் கருப்ப சேர்வை மருத்துவர் சமூகத்தைச் சார்ந்தவர் எனவும் கூறப்படுகிறது. கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர் தீரன் சின்னமலை. சமூகப் பிரிவினைகளை துளியும் மனதில் கொள்ளாது இறுதி வரை நண்பர்களாகவும் படைத்தளபதிகளாகவும் சின்னமலைக்கு தோளோடு தோளாக இவர்கள் நின்றார்கள். தனது தந்தையான ஹைதர் அலி வரி வசூலிக்க அனுப்பி வைத்த வீரர்களை விரட்டிய தீரன் சின்னமலையைப் பற்றி கேள்விப்பட்டார் திப்பு சுல்தான். ஆங்கிலேயர்களை விரட்ட தனக்கு இணையான வீரர்களை தேடிக் கொண்டிருந்தவர் சின்னமலையே தனக்கு தகுந்த வீரர் என எண்ணினார். ஓரணியில் திரள அழைப்போலை அனுப்பினார். ஏற்கெனவே வெள்ளையர் எதிர்ப்பு மனநிலை கொண்டதால் தீரன் சின்னமலையும் இசைந்தார். வெள்ளையர் விடுதலை வேட்கை கொண்ட ஆயிரம் வீரர்களை சாதி சமயம் பாராது திரட்டினார். விடுதலை உணர்வுடன் திரண்டவர்களுக்கு கடுமையான போர் பயிற்சிகள் அளித்தார். இந்த கொங்குப்படை திப்பு சுல்தானின் படையில் அணிவகுக்க மைசூருக்கு சென்றது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் கொள்கையும் பிரிட்டிஷ் காலனியாதிக்கத்தை எதிர்த்து நின்ற பிரெஞ்சு படையும் திப்புவின் படையில் இருந்தது. தீரன் சின்னமலையின் கொங்குப்படை இவர்களிடமிருந்து நுட்பமான போர் பயிற்சிகள் பலவும் கற்றது. தீரன் சின்னமலை திப்புவின் நெருங்கிய நண்பரானார். திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே நான்காம் கட்ட மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு துவங்கியது. வெள்ளையர் படை நாற்பதாயிரம் வீரர்களுடன் மோத வந்தது. தன் உற்ற நண்பன் திப்புவிற்காக களமிறங்கினார் தீரன் சின்னமலை. மழவள்ளி என்னும் இடத்தில் சிறிய படையைக் கொண்டு தலைசிறந்த வியூகங்களை வகுத்து போர் புரிந்து நாற்பதாயிரம் வெள்ளையர் படையையும் வீழ்த்தினார் சின்னமலை. வீரமும் தீரமும் இரு கண்களாகக் கொண்டு சாதியத்தின் சாயலே இல்லாமல் அணிதிரண்ட சின்னமலையின் கொங்கு படை வென்றது.
தீரன் சின்னமலை தனது நண்பன் திப்புவிற்கு இந்த வெற்றியை பரிசளித்தார். திப்பு சுல்தானுடனான தீரன் சின்னமலையின் நட்பு ஆயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் துவங்கியது. திப்பு மரணித்த ஆயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை தொடர்ந்தது. திப்புவின் படைத் தளபதிகளான பூர்ணையர், மீர்காசிம் போன்ற துரோகிகளின் துணையுடன் நயவஞ்சகமாக திப்புவை வீழ்த்திய வெள்ளையர்களின் மீது தீரன் சின்னமலை கடும் சினம் கொண்டார். திப்பு சுல்தானை கொன்றவர்களை பழிவாங்க பெரும் படையுடன் தயாராக வேண்டும் என்னும் உறுதியுடன் மைசூரிலிருந்து கிளம்பினார். வெள்ளையர்கள் தீரன் சின்னமலை மீதும் ஆத்திரம் கொண்டனர். போர் புரிய ஆயத்தமாயினர். ஆங்கிலேயப் படையின் நகர்வை கவனிக்க தனக்கு விசுவாசமான நபர் அவர்களிடம் உளவாளியாக பணியாற்ற வேண்டும் என தீரன் சின்னமலை எண்ணினார். அதற்கு தன் நண்பனான பொல்லானையே தேர்ந்தெடுத்தார். ஆங்கிலேயர் படையில் ஆயுதங்கள் சரி செய்யும் பணியாளராக பொல்லான் சேர்ந்தார். ஈரோடு மாவட்டம் அரசலூர் அருகே உள்ள நல்லமங்காபாளையம் கிராமத்தில் பிறந்தவர்தான் பொல்லான். சிறுவயது முதலே வாழ்வீச்சு, வில் பயிற்சிகளை கற்றவர். தீரன் சின்னமலை பொல்லானின் ஆற்றலை பார்த்து படைத்தளபதியாகவும் மெய்க்காப்பாளர் ஆகவும் ஆக்கிக் கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்றி ஒன்றாம் வருடம் பவானியில் நடைபெற்ற காவிரி கரையோரப் போர், ஆயிரத்து எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சென்னிமலை போர், ஆயிரத்து எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அரசலுவார் போர் ஆகிய மூன்று போர்களிலும் ஆங்கிலேயரை எதிர்த்து தீரன் சின்னமலை வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தளபதி பொல்லான். இவர் ஒற்றனாக ஆங்கிலப் படைக்குள் ஊடுருவி ஆங்கிலேயர்களின் போர் நகர்வுகளை, போர் தந்திரங்களை, படை அளவுகளை சின்னமலைக்கு தெரிவித்தபடியால் எளிதில் தீரன் சின்னமலை வெற்றி பெற்றார். தீரன் சின்னமலை சிதறுண்டு கிடந்த பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பாளையங்களை இணைத்தார். பாளையக்காரர்களுக்கு வெள்ளை ஆதிக்கத்துக்கு எதிரான விடுதலை சிந்தனையை, உரிமை உணர்வை ஊட்டினார். வெள்ளையர் எளிதில் நுழைய முடியாத வண்ணம பூந்துறை நாட்டின் புகழ்மிக்க ஊராக இருந்த ஓடாநிலையில் உறுதியான கோட்டையை கட்டினார். அதை மக்களே முன்னின்று உருவாக்க வைத்தார். பயிற்சிக் கூடங்கள் பல அமைத்தார். மக்கள் கருத்தறிய பெரிய வளாகங்கள், அறிஞர்கள் புலவர்கள் விவாதிக்க பேரவைகள் அமைத்தார். தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராக அறிவிக்கப்பட வேண்டிய கோவை புரட்சியின் கூட்டமைப்பில் ஒருவர் தீரன் சின்னமலை. மருதுபாண்டியர்கள் ஒருங்கிணைத்த இந்த கூட்டமைப்பில் மைசூரிலிருந்து திப்பு சுல்தான், கர்நாடகாவிலிருந்து தூந்தாஜிவாக், தமிழ்நாட்டின் தெற்குப் பகுதியான நெல்லை சீமையிலிருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமைத்துரை, சேது சீமையிலிருந்து முத்துராமலிங்க சேதுபதி, மேற்கு பகுதியான கொங்கு பகுதியிலிருந்து தீரன் சின்னமலை, வடக்கு கிழக்கு பகுதியான திருச்சி, தஞ்சை பகுதியில் மருது பாண்டியர்கள், மையப்பகுதியான திண்டுக்கல்லில் இருந்து விருப்பாட்சி கோபால் நாயக்கர், கேரளாவின் மலபார் பகுதியிலிருந்து பழசி அரசர் என விரிவாக தென் தமிழ்நாட்டின் அனைத்து தளங்களிலும் இருந்து உருவாக்கிய இந்த கூட்டமைப்பு வெள்ளையர்களை எதிர்க்க சாதி, மதம், இனம் கடந்து ஒன்று கூடியது. சின்னமலையின் படைத்தளபதியான கருப்பத்தேவர் திப்பு சுல்தானின் நெருங்கிய நண்பரான பிரெஞ்சு வீரன் நெப்போலியனிடம் தூது சென்றவர்களில் ஒருவர். ஆங்கிலேயர் வசம் இருந்த கொங்குவை கோட்டையை கைப்பற்ற திரண்ட இந்த கூட்டமைப்பு காட்டிக் கொடுத்த துரோகிகளாலும் தொடர்புகளில் ஏற்பட்ட பிழைகளினாலும் தோல்வியை தழுவியது. இப்புரட்சியில் புத்தே முகமது, முகமது காசிம் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு இஸ்லாமிய வீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்தனர். கோவை புரட்சி தோற்றாலும் தீரனின் புரட்சி ஓயவில்லை. சிவன்மலை காட்டில் சாதி, சமயம் என எதையும் பாராது இணைந்த தன் வீரர்களுக்கு கடுமையான பயிற்சி அளித்தார் தீரன் சின்னமலை. திப்புவின் படைவீரர்கள் சிலரையும் தன் படையில் இணைத்துக் கொண்டார். துப்பாக்கி, பீரங்கி போன்ற நவீன ஆயுதங்களை பிரெஞ்சு வீரர்களின் துணையுடன் தயாரித்தார். திப்புவை கொன்றவன் தன்னிடமும் வரும் காலத்தை பார்த்து காத்திருந்தார் சின்னமலை. அந்த காலமும் வந்தது. பல்வேறு படைகளை தன் பெரும் படையால் மாபெரும் வெற்றிகளை குவித்த மேக்ஸ்வெல் கொங்கு பகுதியில் ஒரு சிறு படையிடம் தோற்றான் என்று ஆங்கிலேயர்களே தங்கள் குறிப்பில் எழுதி வைத்த அளவுக்கு வீரத்திற்கு பெயர் பெற்றவர் சின்னமலை. ஆயிரத்து எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மேக்ஸ்வெல் பெரும்படை திரட்டி காவிரி ஆற்றை கடந்து வந்தான். அவனை கோட்டைக்குள் நுழைய விடாமல் விரட்டியடித்தது சின்னமலையின் படை. மீண்டும் ஒரு வருடம் கழித்து நன்கு பயிற்சி பெற்ற படைகளுடன் திரும்பி வந்தான் மேக்ஸ்வெல். தனது படையணிகளைக் கொண்டு வியூகம் அமைத்து அப்படைகளை சுற்றி வளைத்து தாக்கினார் சின்னமலை. மேக்ஸ்வெல்லின் தலை சின்னமலையால் சீவப்பட்டது. வெள்ளையர் படை அழிக்கப்பட்டது. அதன் பின்னர் வெள்ளையர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு தீரன் சின்னமலையின் பக்கமே வர அஞ்சினர். அதன் பின்னர் திப்பு சுல்தானை துரோகிகளைக் கொண்டு நயவஞ்சமாகக் கொன்ற ஆங்கிலேயத் தளபதி கர்னல் ஹாரிஸ் தலைமையில் மூன்றாயிரம் வீரர்களைக் கொண்ட ஆங்கிலேய படை புறப்பட்டது. சங்ககிரியிலிருந்து புறப்பட்ட அப்படை வழி நெடுக எதிர்த்து நின்ற தமிழக வீரர்களைக் கடந்து அப்படை முன்னேறியது. தம்பட்டப்பாறை என்னும் இடத்தில் தக்க தொலைவில் நின்று தனிமனிதனாக தீரன் சின்னமலை தன் துப்பாக்கியை ஹாரிஸின் குதிரை மீது சுட்டார். குதிரை சுருண்டது. அதை பின்பற்றி வந்த மூன்றாயிரம் குதிரைப்படை வீரர்களும் திரும்பி ஓடினர். இந்த நிகழ்வு ஹாரிஸை கூனிக் குறுக வைத்தது. சின்னமலையின் படைகள் சூழத் துவங்கப் புறமுதுகிட்டு ஓடினான் ஹாரிஸ். மனம் குளிர்ந்தார் தீரன் சின்னமலை. தனது நண்பன் திப்புவின் கொலைக்குக் காரணமானவன் தலை தெறிக்க ஓடுவதைப் பார்த்து ஆரவாரம் செய்தார் சின்னமலை. வெற்றி தூண் ஒன்று அங்கு நிறுவப்பட்டது.
பேரரசுகளையே அடிமைப்படுத்திவிட்டோம், பெரும் வெற்றிகளை ஈட்டிவிட்டோம், ஆனால் கொங்குப் பகுதி வீரர்களை தோற்கடிக்க முடியவில்லையே என ஆத்திரம் கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். அதனால் முப்பதி ஆறு பீரங்கிகள் மிகப்பெரிய படையுடன் சங்ககிரி கள்ளிக்கோட்டையிலிருந்து இருமுனைத் தாக்குதல் நடத்தலாம் என புறப்பட்டது ஆங்கிலேயப் படை. இதையறிந்த ஒற்றன் மூலமாக மடல் எழுதி சின்னமலைக்கு அறிவித்தார். பெரும் படை வருகிறது, எதிர்த்து நிற்கும் நேரம் இதுவல்ல, கோட்டையை விட்டு சென்று மறைந்து கொள்ளுங்கள் என பொல்லான் எழுதியிருந்தார். பொல்லான்தான் தயாரிக்கும் செருப்புகளின் மூலமாக ரகசிய மொழிகளை எழுதி உளவு தகவல்கள் சொல்வார். இந்த தகவலும் கிடைக்க தீரன் சின்னமலை விடுதலை நெருப்பை அணைந்து விடாமல் காத்து தக்க நேரத்தில் பதிலடி கொடுக்கலாம் என்று ஓடாநிலை கோட்டையிலிருந்து சென்றார். பெரும் படையுடன் திரண்டு வந்த வெள்ளையர் படை ஓடாநிலை கோட்டை அமைதியாக இருப்பதைக் கண்டு திகைத்தனர். குவிந்திருந்த செருப்புகளைக் கண்டு சந்தேகம் கொண்டனர். பொல்லானின் ஒற்று வேலையை கண்டுபிடித்தனர். பொல்லானுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தனர். தாய்நாட்டின் விடுதலைப் பணியை நிறைவுடன் செய்ததாக மகிழ்ச்சியுடன் மாண்டார் பொல்லான். உதவிய அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். வெள்ளையர்கள் பெரும்படையைக் கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் விட பெரிய ஆயுதமாக இங்கிருந்த துரோகிகளையே அவர்கள் கருதினார்கள். அந்த வகையில் சின்னமலையின் பரம்பரை சமையல்காரனான நல்லப்பனே பணத்திற்கு ஆசைப்பட்டு சின்னமலையை காட்டிக் கொடுத்தான். எப்பொழுதும் துப்பாக்கியுடன் இருக்கும் சின்னமலையை ஏமாற்றி துப்பாக்கியை வாங்கிக் கொண்டான் நல்லப்பன். ஒளிந்திருந்த வெள்ளையர்கள் பாய்ந்து வந்து பிடித்தனர். எதிரியை விட துரோகியை அழிப்பதே முக்கியம் என அவர்களை உதறியபடியே துரோகியான நல்லப்பனை அங்கேயே மிதித்தே கொன்றார் சின்னமலை. சின்னமலையை கைது செய்து இழுத்துச் சென்றனர் வெள்ளையர். விசாரணை நாடகம் நடத்தப்பட்டது. ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. நாங்கள் சுமத்தும் வரியை கட்டினால் வாழலாம், ஆளலாம் என்று வெள்ளையர்கள் கூறினர். இம்மண்ணுக்கு உரிமையான நாங்கள் பிழைக்க வந்த கூட்டத்திற்கு வரியை கட்டி அடிமையாய் வாழ்வதற்கு மரணமே மேலானது என சீறினார் சின்னமலை. சின்னமலையும் அவரது சகோதரர்களும் தூக்கிலேற்றப்பட்டனர். இந்திய வரலாற்றிலேயே மூன்று வீரர்களே புலியுடன் நேருக்கு நேராக மோதும் ஆற்றல் பெற்றவர்கள். அவர்கள்தான் திப்பு சுல்தான், தீரன் சின்னமலை மற்றும் பூலித்தேவன் என வரலாறு சொல்கிறது. அத்தகைய வீரர்களை தமிழகம் பெற்றிருக்கிறது என்பதும் சாதி மதம் பாராத மாந்த நேயர்களாய் இணைந்து நின்றதும் தமிழர்கள் அனைவரும் அறிய வேண்டிய வரலாறுகள்.